எல்லாருக்கும் வணக்கம், எப்படி இருக்கீங்க? ஸோ ஒரு புது ட்ரிப்பு போகலாம் அப்படின்னு ரெடியாக இருக்கிறேன். ஒரு நாடு இல்லை, மூணு நாடுக்கு போகலாம், ஒரு லாங் ட்ரிப்பாக பிளான் பண்ணியிருக்கிறேன் இதை. ஸோ ரொம்ப கம்மியான செலவில் எப்படி இந்த ட்ரிப்பை வந்து நான் அரேஞ்ச் பண்ணேன் அப்படின்றதெல்லாம் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம கிளம்புறதுக்கு முன்னாடி எடுத்துக்க வேண்டிய பொருட்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. எஸ்பெஷலி இந்த யூனிவர்சல் அடாப்டர் அப்படின்றத லோக்கல்லே வாங்கிக்கோங்க. ஏன்னா நான் கசகஸ்தான் போயிருந்தப்போ நம்ம ஊர் பணத்துக்கு கிட்டத்தட்ட அறநூறுரூவா கொடுத்து வாங்கின கேனப்பைய நானாக தான் இருந்திருப்பேன். பெரும்பாலும் வெளிநாடுகளில் வந்து இந்த மாதிரியான இன்டர்நேஷ்னல் அடாப்டர்ஸ் தான் வந்து ஒர்க் ஆகும். ஸோ அதனால் இதை மறக்காமல் வாங்கிக்கோங்க. மைக் எனக்கு தேவைப்படும், உங்களுக்கு தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க. கண்ணாடி பவுச்சு, பர்ஸு, அது மட்டும் இல்லாமல் பாஸ்போர்ட்டு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருக்கிறேன். பிரிண்ட் அவுட்டாகவும் எடுத்து வச்சுருக்கிறேன், ஏன்னா தேவைப்படலாம் அப்படின்ட்டு. ஸோ வாங்க இப்போ போகலாம். ஸோ ஒரு வழியாக செக்இன் முடிச்சாச்சு, டிக்கெட்டும் வாங்கியாச்சு. டெல்லியில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, டெல்லி மெட்ரோவில் வந்து ஏர் இண்டியாவுடைய செக்இன் இருக்கும். ஸோ நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா பேக்கேஜ் எல்லாத்தையுமே போட்டுக்கலாம், நீங்கள் இங்கேயே செக்இன் பண்ணிக்கலாம். நான் ஏர்போர்ட் போனீங்கன்னா பயங்கர க்ரௌடாக இருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரத்தை சேவ் பண்ணி கொடுக்கும்னு வச்சுக்கலாம். ஸோ வாங்க மெட்ரோவில் போகலாம். ஸோ செக்இன் முடிச்சாச்சு, உள்ளேயும் வந்தாச்சு. அதான் நான் ஏற்கனவே சொன்னேன்ல, அங்கே மெட்ரோ ஸ்டேஷன்லேயே அந்த லக்கேஜ் எல்லாம் போட்டேன்றதுனால கிட்டத்தட்ட ஒரு ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு மேலே சேவ் பண்ணியாச்சு. இன்னும் டைம் இருக்குது, இன்னும் மூணு மணி நேரத்துக்கு மேலே இருக்குது எனக்கு. பட் நான் சீக்கிரமாக வந்ததுக்கு ஏர்போர்ட்டில் சாப்பிட்லாம் அப்படின்னு, அதுவும் பணம்லாம் இல்லாமல் ஃப்ரீயாக. என்னது ஃப்ரீயாக சாப்பிட போகிறீங்களா அப்படின்னு தானே இருக்கும். அதுக்கு ஒரு ட்ரிக் இருக்குது, வாங்க பார்க்கலாம்.
ஏர்போர்ட்டில் லாஞ்சில் ஃபுட்டு ஆக்சுவலாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த இடமே பார்த்தா உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு ஹோட்டல் செட்டப்பில் ஏர்போர்ட்டில். நீங்கள் நார்மலாக இங்கே வந்து சாப்பிட்றீங்க அப்படின்னா அதோட ப்ரைஸ் வந்து நாலாயிரம் ரூபாய். நான் சொல்கிறது ஒரு மீலுக்கு. இது வந்து பூஃபே சிஸ்டமில் இருக்கக்கூடியது. உங்களுக்கு லிக்கர்லேருந்து எல்லாமே கிடைக்கும். நாலாயிரம் ரூபாய். ஆனால் நான் இது எவ்வளோக்கு நான் சாப்பிட்றேன் இப்போ நம்ப மாட்டீங்க, ரெண்டு ரூபாய்க்கு. நம்ப முடியல. ஆக்சுவலாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் நிறைய பேருக்கு இது தெரியாமல் இருக்கும். ஏன்னா எனக்கே கொஞ்ச நாள் வரைக்கும் தெரியாது. நீங்கள் ஆக்சிஸ் பேங்க்கு இந்த மாதிரி ப்ரைவேட் பேங்க்ஸுடைய டெபிட் கார்டோ கிரெடிட் கார்டோ வச்சுருந்தீங்கன்னா அதில் இந்த மாதிரியான ஆஃபர்ஸ் நிறையா இருக்குது. நீங்கள் டொமஸ்டிக் ஃப்ளைட்ஸில் போனாலும் சரி, இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸில் போனாலும் சரி, அதில் உங்களுக்கு வந்து நிறைய ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க. நீங்கள் ஆப்பில் போய் இதுக்கான ரொம்ப நார்மலான ப்ரொசீஜர்ஸ் தான் இருக்கும். அப்படி இல்லாட்டி நீங்கள் எந்த பேங்க்குக்கு போனீங்களோ அங்கே போய் கேட்டிங்கனாலே உங்களுக்கு சொல்லிடுவாங்க, நான் ஏர்போர்ட்டில் வந்து லாஞ்சஸ் யூஸ் பண்ணணும், அதுக்கு வந்து எனக்கு ஆக்சஸ் கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. உங்களோட அந்த கார்டு, ஏடிஎம் கார்டு, டெபிட் கார்டோ இல்லை கிரெடிட் கார்டோ அதை கொண்டு வந்து இந்த லாஞ்சில் கொண்டு வந்து கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க ஸ்வைப் பண்ணுவாங்க. ஸ்வைப் பண்ணோம்னா அதில் ஒரு அமௌண்ட் வரும். எனக்கு ரெண்டு ரூபாய் வந்துச்சு. உங்களோட பின் நம்பர் போட்டிங்கன்னா அவங்க ஒரு சின்ன ஒரு ஒரு ரிசிப்ட் கொடுப்பாங்க. நீங்கள் எடுத்துகிட்டு உள்ளே வந்துக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் மூணு மணி நேரம் வரைக்கும் இங்கே உட்காந்துக்கலாம், சார்ஜ் போட்டுக்கலாம், ரிலாக்ஸாக உட்காந்துருக்கலாம். அதை விட மெயின் முக்கியம், நல்லா நீங்கள் சாப்பிட்லாம். நீங்கள் வெளியே ஒரு காஃபி பார்த்தீங்கன்னா இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா வரும். ஆனால் இங்கே அதெல்லாம் கிடையவே கிடையாது. ரொம்ப கம்மி ரேட்டு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ரொம்ப டீட்டெயிலாலாம் இதை சொல்ல போகிறதில்ல. ஏன்னா இது நீங்கள் நெட்டில் பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு நிறையா தெரியும், உங்கள் பேங்க் கிட்ட கேட்டிங்கனாலும் தெரியும். அதனால் ஏர்போர்ட் யூஸ் பண்ணுறவங்க இந்த ட்ரிக்கை கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். நீ அடுத்தது ஃப்ளைட்டில் தான். ஃப்ளைட் ஏறியாச்சு, வானத்தில் இப்போ பறந்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் எனக்கு பிடிக்காதது என்னன்னா, திருப்பியும் அதே ஏர் இந்தியா சர்வீஸை கம்பேர் பண்ணும் பொழுது ஏர் இந்தியா படு மோசம். ஏன்னா அந்த சீட்டில் வந்து அந்த டிஸ்பிளே இருக்கும். நார்மலாக சின்ன குழந்தைங்க மாதிரி தான் அது. அது ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம எந்த நாட்டுக்கு மேலே பறந்துட்டு இருக்கிறோம் அப்படின்றத பார்க்கறது. நான் கசகஸ்தான் போயிருந்தப்போ ஏரஸ்தானால வந்து ட்ராவல் பண்ணியிருந்தேன். அப்போ வந்து அவங்க ஹெட்செட் கொடுத்துருந்தாங்க. அவங்க கொடுத்த அந்த பிளாங்கெட் வந்து பயங்கரமாக இருந்துச்சு. ஐ ஷீல்டு கொடுத்துருந்தாங்க. ஏர் இந்தியா கொஞ்சம் இதெல்லாம் நல் பண்ணால் நல்லா இருக்கும். கிட்டத்தட்ட இன்னும் ஒரு நாலு ஏர்லைன்ஸில் நம்ம வந்து ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ மற்ற ஏர்லைன்ஸ்லாம் எப்படி இருக்கு அப்படின்றதையும் பார்க்கலாம். செல்லமெட்டங், welcome to Malaysia.
ஸோ வந்தாச்சு. இங்கே வந்து ஒரு மெட்ரோ, அதாவது ஏர்போர்ட்குள்ளேயே ஒரு மெட்ரோ இருக்குது. இது பக்கத்து பில்டிங்க்கு, நம்மளோட பேகேஜ்லாம் அங்கே தான் வரும் அப்படின்ட்டு. ஸோ அந்த ரன்வேலேயே கிட்டத்தட்ட வருது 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 வருது, ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே வருது. நான் அவ்வளோ பெரிய ஒரு ரன்வேவாக இருந்துச்சு. நம்ம ஊர்ல என்ன இருக்கும், நேராக பெல்ட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும், அங்கேருந்து நம்ம திங்ஸ் எல்லாம் எடுத்துக்குவோம். பட் இங்கே வந்து தனியாக ஒரு மெட்ரோ மாதிரியே இருக்கு, குட்டி மெட்ரோ, நல்லா ஃபாஸ்ட்டாக போகுது. உள்ளே ஏர்போர்ட்டுக்குள்ளேயே இருக்கிற மாதிரியே இருக்கு. ஸோ நாங்கள் கேட்டோம் இங்கே தானா அப்படின்னு, இங்கே தான் சொன்னாங்க. பின்னாடி தெரியுது ஏர்போர்ட்டு. அதான் போயிட்டு இருக்கிறோம், போனால் தான் தெரியும் இங்கே தான் இருக்கா அப்படின்ட்டு. ஸோ இமிக்ரேஷன் முடிச்சு வந்தாச்சு. ஒன்றும் பெரிய க்ரௌடெல்லாம் இல்லை. நான் ஊர்லேருந்தே வந்து இங்கே உள்ளே வர்றதுக்கான அந்த என்ட்ரி எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன்றதுனால ஒன்றும் இல்லை. ஸோ இப்படி சீல் வைக்கிறப்போ ஒரு ஹாப்பி இருக்கும்ல ஒவ்வொரு நாட்டுக்கும், அது பயங்கர ஒரு மாதிரி செம்மையான ஃபீலாக இருக்கும். நீ அடுத்தது பேக்கேஜ் எடுக்கிறோம், ஹோட்டலுக்கு போகிறோம். ஆனால் நைட்டு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஸோ நம்ம ஊர் டைமுக்கு எட்டே கால், இந்த ஊர் டைமுக்கு கிட்டத்தட்ட பத்தரை மணிக்கு மேலே ஆயிடுச்சு. சாப்பாடு கிடைக்குமான்னு தெரில, போய் பார்ப்போம். ஸோ பிக் பண்ணுறதுக்கு டிரைவர் அண்ணா வந்தாச்சு. எனக்கு பயங்கர ஹாப்பி என்னன்னா தமிழ்கார அண்ணா தான் வந்திருக்கிறாரு. என்னன்னா
ராமமூர்த்தி.
அடே அப்பா, எத்தனை வருஷமாண்ணா இருக்கீங்க?
இங்க ஒரு மூணு நாலு தலைமுறை இங்கே தான் இருக்கும்.
ஆனா நல்லா சூப்பரா தமிழ் பேசுறீங்க.
ஆமா, இங்க ஃபுல்லா எல்லாரும் தமிழ் தான் பேசுவாங்க.
தமிழ் தான் பேசுறீங்க. உங்களுக்கு இங்க பிடிச்சிருக்கா நம்ம ஊர் பிடிச்சிருக்குங்களாண்ணா?
நம்ம ஊர் தான் சார், நம்ம ஊர்
நம்ம ஊர் தான். ஆனா இங்க உங்களுக்கு இவ்வளவு கிளீனா இருக்கு, நீட்டா இருக்கு, பயங்கர வசதி எல்லாம் இருக்கு.
எல்லாம் இருக்கு. பட் இருந்தாலும் அங்க போய் ஒரு தடவை போய் பார்த்துட்டு வந்தோம்னு ஒரு ஆசை.
ஓ, ஆனா இவ்வளவு நேரம் பதினோரு மணிக்கிட்ட ஆயிருச்சு. ஃபுட் எல்லாம் கிடைக்குமாண்ணா இங்க?
ஆமா, எங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்ப ஏதாச்சும் ஒரு கடையாவது, அட்லீஸ்ட் ஒரு கடையாவது இருக்கும்.
சேஃப்டிலாம் எப்படிண்ணா இங்க?
சேஃப்டி எப்படி சொல்றீங்க?
இல்ல இப்போ இப்போ நீங்க இந்தியால டெல்லியில பாத்தீங்கன்னா நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலாம் லேடிஸ் எல்லாம் வெளியே போக முடியாது.
இந்தியா நைட்ல லேடிஸ் தான் ரொம்ப வெளியே சுத்துவாங்க. ஸோ இங்க இன்கேஸ் ஒரு பொண்ணு ஒரு பஸ் ஸ்டாப் நிக்குது, சும்மா உங்க நினைக்கிறதுக்கு ஒரு ஹார்ன் அடிச்சுட்டு போனீங்கன்னா கூட, இன்கேஸ் அந்த பொண்ணு உங்களோட வெஹிக்கிள் பிளேட் நம்பர் போலீஸ் கேஸ் பண்ணாங்கன்னா, நீங்க அதுக்குள்ள எங்க போனா போலீஸ் பிடிச்சிருவாங்க பிடிச்சிருவாங்க.
ம் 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 புடிச்சிருவாங்க. கல்யாணம் பண்றதெல்லாம் நம்ம ஊர் பொண்ணுங்களா தான் கல்யாணம் பண்ணிக்குவாங்களாண்ணா?
ஆமா சார். இல்லை அப்படி இல்லை, சைனீஸாலையும் கல்யாணம் பண்ணிப்பாங்க, மலையாளையும் கல்யாணம் பண்ணிப்பாங்க.
ஆ
இப்போ இங்கே வந்து தமிழ், நான் ஒரு தமிழா மலை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா மதம் மாற சொல்லுவாங்க, மதம் மாறிடணும் அப்படின்னுவாங்க.
ஆ ஓ, ஆனால் கல்யாணம் பண்ணுறதுல ஒன்றும் பிரச்சனை எல்லாம் வராது.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
நம்ம ஊரில் இந்த வெட்டிக்கிட்டுலாம் பண்ணுவாங்களே கௌரவம், அதெல்லாம் எதுவும் கிடையாது.
ஆ அதெல்லாம் எதுவுமே இல்லை சார். இங்கே முன்னெல்லாம் வந்து தமிழ் இங்கே கூட தமிழ் ரொம்ப ஜாதி பார்க்குறதெல்லாம் இருந்துச்சு.
ஆ
அதெல்லாம் இப்போ மா எப்படியும் மாறிட்டாங்க. போக போக பொண்ணு கிடைக்காம போகிறது, அதுக்கு பயந்துக்கிட்டு ஜாதியாவது இதாவதுன்னு விட்டாங்க.
சிறப்பு போங்க. சொல்லுங்கண்ணா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லுங்க. தமிழ்நாட்டுக்கு இதெல்லாம் தான் தேவைப்படுது இப்போ.
ஆமாம்,
பாப்பீங்களாண்ணா இந்த மாதிரி வெட்டிக்கிட்டு சாகுறாங்க?
நிறைய பார்ப்பேன் சார். இந்த இடையில கவின்னு ஒருத்தரை பார்த்தேன்.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், அது கூட பார்த்தேன். ரொம்ப கஷ்டம்.
அப் பார்க்குறப்பல என்னண்ணா தோணும்? ஏன்டா இப்படி இருக்கீங்கன்ற தோணுமா, இல்லை எப்படி தோணும்?
இல்லை, அப்படிதான் தோணும் சார். ஏன் அப்படி இருக்காங்க இன்னும், அது ஏன் அதை வந்து கட்டி இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தோணும்.
ஆ
ஏன்னா ஜாதிங்கன்னு பேசும்போது அது ஒரு என்ன சொல்றது, ஒரு நீ மேலே நான் கீழே பார்க்குற விஷயம் வேணாம் தான் தோணும்.
Correct correct.
ஏன்னா இப்போ இங்கே malaysia பார்த்தீங்கன்னா ஒரே கடையில் மலே, சைனீஸ், இந்தியன் அவங்க ஒன்றா உட்காந்து சாப்பிடுவாங்க.
ஆ
ஸோ ஆனால் மலே வந்து பன்னி சாப்பிட மாட்டாரு.
கரெக்டு.
இங்கே இருக்க தமிழுங்க பன்னி சாப்பிடுவாங்க, சை சைனீஸ் பன்னி சாப்பிடுவாங்க.
தண்ணி சாப்பிடுவோம்.
இங்கே இருக்க தமிழுங்க மாடு சாப்பிட மாட்டாங்க. ஆனால் மலே மாடு சாப்பிடுவாங்க, சைனீஸ் மாடு சாப்பிடுவாங்க.
ஆ பிரச்சனையே கிடையாது. யார் வேணாலும் என்ன வேணாலும் சாப்பிட்டு.
பிரச்சனையே இருக்காது. யாருக்கு என்ன வேணாலும் சாப்பிடலாம், என்ன வேணாலும் இஷ்டத்துக்கு இருக்கலாம்.
ஓகே, சூப்பர்ண்ணா, thank you so much.
Okay sir.
So வந்தாச்சு malaysia வில் நம்மளோட இன்னைக்கு ஃபஸ்ட்டு டே. இப்போ கிட்டத்தட்ட நம்ம ஊருக்கு பத்தே கால் ஆகுது, இந்த ஊருக்கு பன்னெண்டரை மணிக்கு மேலே ஆகுது. ஸோ நைட் வந்து ரொம்ப அழகாக இருக்கும் malaysia அப்படின்னாங்க. ஸோ அதுக்காக வரலான்னு பார்த்தேன். பார்த்தா ரோட்டில் பெருசாக ஆட்களே இல்லை. கடைகள் வந்து மார்க்கெட் ஏரியாஸில் மட்டும் திறந்துருக்கு, மற்ற இடத்துல எல்லா இடத்துலையும் க்ளோஸில் இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சதே வந்து சுத்தமாக இருக்குதுங்க. எனக்கு எனக்கு ரொம்ப ஆசையே வந்து நம்ம ஊர் எப்போ இந்த மாதிரி, நம்ம ஊர்னா நான் சொல்கிறது நான் டெல்லியில் இருக்கிறேன்றதுனால டெல்லி வந்து எப்போ இந்த மாதிரி சுத்தமாகும், நார்த் இந்தியா எப்போ இந்த மாதிரி சுத்தமாகும், சென்னை எப்போ இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக சுத்தமாக இருக்கக்கூடிய ஒரு ஊராக இருக்கும் அப்படின்னு. இன்னொரு விஷயம் என்னென்னா, நைட் இவ்வளோ காலியாக இருக்குது, ஆனால் சிக்னல் போட்டிருந்தாங்கன்னா வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் கிராஸ் பண்ணி போகிறாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு பின்னாடி பார்க்க முடியும், க்ரீன் சிக்னல் போட்டதுக்கப்புறம் தான் ஆட்கள் நகர்றாங்க. ரெட் சிக்னல் போட்டிருந்தாலும் அதே மாதிரி தான். ஸோ சாப்பிட்லாம் அப்படின்னு போயிட்டுருக்கிறேன். பன்னெண்டரை மணிக்கு சாப்பாடு கிடைக்குமான்னு தெரில, போயிட்டே இருக்கிறேன். போயிட்டு முதல் நாள் என்ன வேட்டை கிடைக்குதுன்னு பார்ப்போம். malaysia வந்தோன்னே ஃபஸ்ட்டு நான் என்ன தெரியுமா கிடச்சிருக்கு எனக்கு, தோசை ஆக்சுவலாக நிறைய கடைங்க இருந்துச்சு. ஆனால் இங்கே பாருங்களேன், இது எவ்வளோ தெரியுமா? இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய தோசை. இந்த தோசை இங்கே இந்த ஊர் பணத்துக்கு ரெண்டரை ரிங்கிட், நம்ம ஊர் பணத்துக்கு ஐம்பது ரூபா தான் வருது. ஸோ மூணு சட்னி கொடுத்துருக்குறாங்க, தேங்காய் சட்னி, சாம்பார், சிக்கன் குழம்பு. இது போக நான் ஒரு ஃப்ரைட் ரைஸ் வேற சொல்லியிருக்கிறேன். ஆனால் எனக்கு தெரியாது, நான் தோசைன்னு நம்ம ஊரில் இருக்க மாதிரி சின்னதாக இருக்கும்னு நினச்சேன். இவ்வளோ பெருசாக இருக்குது. டேஸ்ட் பண்ணியும் பார்ப்போம் முதல்ல எப்படி இருக்குன்ட்டு. நம்ம ஊர் தோசையாக தாங்க, வித்தியாசம்லாம் ஒன்றுமே கிடையாது. நம்ம ஊர் தோசையாக தான். இங்கே போடுறவங்கெல்லாம் இந்தியன்ஸாக இருக்கிறாங்க, இந்த ஊர்க்காரங்களாகவும் இருக்கிறாங்க. கண்டுபிடிக்க முடியலையா இந்த ஊருக்காரங்களா நம்ம ஊருக்காரங்களா அப்படின்ட்டு. பட் ஆனால் ஐம்பது ரூபாய்க்கு நம்ம ஊரில் கூட இவ்வளோ பெரிய தோசை கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. நான் இது தெரியாமல் ஃப்ரைட் ரைஸ் வேறு சொல்லிட்டேன். பார்க்கலாம் அதே எப்படி இருக்குன்னு. நம்மளோட அடுத்த நம்மளோட அடுத்த ஐட்டமும் வந்துருச்சு. இது வந்து இந்த ஊர் ஃப்ரைட் ரைஸு, அதாவது எக்கில் வந்து ரேப் பண்ணி உள்ள ஃப்ரைட் ரைஸ் வச்சு கொடுத்துருக்குறாங்கன்றாங்க. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பட் ஆனால் ஸ்மெல்லு செம்மையாக இருக்கு. வாவ், அருமைடா முதல்வர்களே. ஆத்தென்டிகேட்டடான நம்ம ஊர் ஃப்ரைட் ரைஸ் மாதிரி இல்லை, ஏதோ வித்தியாசமாக இருக்கு. நல்லா இருக்கு. அந்த ரைஸ் ஒரு மாதிரி வெந்து. இது நம் நம்ம ஊர் பணத்துக்கு எவ்வளோ தெரியுமா வருது? நூற்றி இருபத்தஞ்சு ரூபா, நூற்றி முப்பது ரூபா வருது. அவ்வளோதான் வருது. தாராளமாக ஒரு ஆளுக்கு மேலேயே சாப்பிடலாம். நல்லா இருக்கு. Malaysia வில் Kuala Lumpur இல் ஸ்டே பண்ணணும் அப்படின்னா ரெண்டு ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. ஒன்று புக்கிட் பின்தாங், இல்லாட்டி சென்ட்ரல் மார்க்கெட். புக்கிட் பின்தாங் அப்படின்றது தாய்லாந்தில் பட்டாயா மாதிரி நைட் லைஃபுக்கு பயங்கர ஜாலியாக இருக்கும். அதுவே சென்ட்ரல் மார்க்கெட் எடுத்துட்டிங்கன்னா சுற்றி பார்க்கறக்கு பக்கத்துலேயே நிறைய இடங்க இருக்குது. நீங்கள் நடந்து போயே கூட எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். எனக்கு சென்ட்ரல் மார்க்கெட் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு, அதனால நான் அங்கேயே ரூம் எடுத்துக்கிட்டேன். ஆனால் ரூம்ஸை பொறுத்த வரைக்கும் பயங்கர காஸ்ட்லி. நீங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா மூவாயிரம் ரூபான்னு ரூம் போனால் கூட ரொம்ப பெரிய ரூம் எல்லாம் இருக்காது, ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். அதனால அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்தியா மாதிரி ரொம்ப பெரிய ரூமாக கிடைக்கும் அப்படின்னு நினச்சி போகாதீங்க. முக்கியமாக ஃப்ரீ பிரேக்ஃபாஸ்ட் ப்ரொவைட் பண்ணக்கூடிய ஹோட்டலாக பார்த்து புக் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு பணம் வைஸ் நிறைய சேவ் பண்ணி கொடுக்கும்.